விண்வெளியில் கிராவிட்டி இல்லாமல் அங்கே எல்லாருமே மிதந்துட்டு இருப்பாங்க. அவங்க பூமிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இயல்பாக நடக்கிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா க்ரூ 9ல புட்ச் வில்மரும் சுனிதா வில்லியம்ஸும் பூமியை வந்தடைஞ்சிருக்காங்க. எப்படியும் அவங்க இயல்பாக நடக்கிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும் அப்படின்னு பார்த்தா அவங்க நார்மலாக நடந்து வந்ததை பார்த்து நேற்று விஞ்ஞானிகள் எல்லாம் ஆச்சரியத்தில் மூழ்கி போனாங்களாம். பூமிக்கு வந்த 3-4 மணி நேரத்திலேயே இவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரியில இப்போ சொல்லியிருக்காங்க. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மர் 286 நாட்கள் ஸ்பேஸ்ல இருந்திருக்காங்க. 4756 டைம் பூமியை சுத்தி வந்திருக்காங்க. சொல்ல போனா 195 மில்லியன் கிலோமீட்டர் இவங்க டிராவல் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் எப்படி இவங்க ஹெல்த்தியா இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா விண்வெளியிலும் இவங்க ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு உண்டான எக்கச்சக்கமான விஷயங்கள் அங்கேயும் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு இவங்க ஹாப்பியா பாதுகாப்பா வந்திருக்காங்க அப்படின்னா எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும் மிக முக்கியமான காரணங்க. சுனிதா வில்லியம்ஸ் எப்படி ஸ்பெஷலோ அதே மாதிரி கல்பனா சாவ்லாவும் ஸ்பெஷலான ஒருத்தங்க தாங்க. அவங்களுக்கும் இந்த நவம்பர் 17 தான் பிறந்த நாள் வந்திருக்கு. இந்த பிறந்த நாளை கொண்டாட அவங்க இல்லைனாலும் அவங்களோட புகழும் அவங்களோட சாக்ரிஃபைஸும் என்னைக்குமே பேசப்படும்.